ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number 12, shloka number 2020, விம்சதிஹ ஸ்லோகः. ये तु धर्म्यामृतमिदं यथोक्तं पर्युपासते श्रद्दधाना मत्परमा भक्तास्ते अतीव मे प्रियाः. தர்மியாம் ருதமிதம், தர்மிய ப்ளஸ் அமிர்தம் ப்ளஸ் இதம். யதோக்தம், யதோக்தம், யதா ப்ளஸ் உக்தம். பக்தாஸ்தே தீவ, பக்தாஹ ப்ளஸ் தே ப்ளஸ் அதீவ. இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள். ஏ எந்த, பக்தாக து பக்தர்கள், ஸ்ரத்த தானா ஸ்ரத்தையுடன், மத் பரமா என்னையே கதியாக கொண்டு, யதா உக்தம் இங்கே கூறியது போல், இதம் இந்த, அமிர்தம் அமிர்தம் போன்ற, தர்மிய தர்மத்தை, பரியுபாசத்தே கடைப்பிடிக்கிறார்களோ, தே அவர்கள், மே எனக்கு, அதீவ மிகவும் மிகவும், பிரியாக பிரியமானவர்கள். இப்போ இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். எந்த பக்தர்கள் ஸ்ரத்தையுடன் என்னையே கதியாக கொண்டு இங்கே கூறியது போல் இந்த அமிர்தம் போன்ற தர்மத்தை கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய தமிழ் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.